Welcome to my channel. Kuruvina. Chennai நகராட்சி மாகாணம் உருவான அமைப்பை விளக்குக. நகராட்சி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டின் நகரின் மக்கள் தொகை ஆய பத்தொம்போதாயிரம். இதை அறிந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டில் நகராட்சி உருவாக்கப்பட்டது. மாகாணம் ஆங்கிலேயர் ஆட்சி செய்வதற்கு வசதியாக தென்னிந்தியாவில் பல பகுதிகளை உள்ளடக்கி சென்னை மாகாணத்தை உருவாக்கினர். தலைவர் எலி ஏல், அவரைத் தொடர்ந்து தாமஸ் பிட். இவரது ஆட்சி காலம் சென்னையின் பொற்காலம் என்பர். மல்லியர்பா விளக்குக. தொல் பழங்கால மானுட எச்சங்களை உணர்த்தும் பழமையான சென்னையின் ஒரு பகுதியாக விளங்கும் மயிலாப்பூர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சூட்டப்பட்டுள்ளது. சென்னை ஒரு காட்டு மரம் விளக்குக. இந்தியாவில் மூன்று நூற்றாண்டுகளாக ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு அடித்தளமாகவும் அதிகார மையமாகவும் விளங்கிய கடற்கரை நகரம் மதராசப்பட்டினம். அது இன்று பரபரப்பான சென்னை மாநகரமாக வளர்ந்திருக்கிறது. திட்டமிட்டு உருவாக்கப்படாத இந்நகரம் காட்டு மரம் போல் தன் மனம் போன போக்கில் வளர்கிறது. அதனால் சென்னை ஒரு காட்டு மரம் என்பது சால பொருந்தும். சென்னை நகரின் பழமையான கோயில்களை குறிப்பிடுக. திருவொற்றியூர், திருமுல்லைவாயில், திருவான்மியூர், மயிலாப்பூர் இவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாடல் பெற்ற தலங்களாகும். சென்னை என்ற பெயர் வள வளர்ச்சி பெற்றதனை விளக்குக. வட சென்னை பகுதியை மதராசபட்டினம் என்றும் தென் சென்னை பகுதியை சென்னைப்பட்டினம் என்றும் அமைத்தனர். ஆங்கிலேயர் இரண்டையும் இணைத்து மதராஸ் என்று பெயர் சூட்டினர். மதராஸ் பின்பு மெட்ராஸ் ஆகியது. இன்று சென்னை என்று பெருமையோடு விளங்குகிறது. மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸ் குறிப்பு வரைக. ஆவணங்களை முறையாக கையாளும் பழக்கம் கொண்ட ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. சாரசனி கட்டட முறையில் அமைந்தது. இன்று தமிழ்நாடு ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படுகிறது. சென்னைக்கு இயற்கை கொடுத்த வடிகால்கள் சிலவற்றை கூறுக. வடசென்னை கொற்றலையாறு, தென் சென்னை அடையாறு, மத்திய சென்னை கூவம், பாலாறு. இவை நான்கையும் இணைப்பது பக்கிங்காம் கால்வாய். சென்னை நகரில் காணப்படும் சில கால்வாய்களை கூறுக. காட்டன் கால்வாய், பக்கிங்காம் கால்வாய், வெறு வெருகம்பாக் கால்வாய். சென்னையில் அக்காலத்தில் வடிகால்களாக எத்தனை பெரிய ஓடைகள், சிறிய ஓடைகள் காணப்பட்டன? பதினெட்டு பெரிய ஓடைகள், ஐநூற்றி நாற்பது சிறிய ஓடைகள். மழைநீர் சிறிய ஓடைகள் வழியாக பெரிய ஓடைகளை அடைந்து பிறகு ஆறுடன் சேர்ந்து கடலில் கலக்கிறது. பாரதிதாசன் பக்கிங்காம் கால்வாயில் படகு பயணம் செய்தவர்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார்? மயிலை சீனி வேங்கடசாமி, ப. ஜீவானந்தம்.
கூவம் நதியில் குளித்துவிட்டு கோயிலில் வழிபட்டவர் யார்? வள்ளல் பச்சையப்பர் கூவம் நதியில் குளித்துவிட்டு அருகிலுள்ள கோயிலில் வழிபட்டவர் ஆவார். சென்னையில் கிழக்கிந்திய நிறுவனம் கால் பதிப்பதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் புகழ்பெற்றிருந்த கிராமங்கள் யாவை? சேத்துப்பட்டு, சேற்றுப்பட்டு, நுங்கம்பாக்கம், வியாசர்பாடி, மாதவரம், கோயம்பேடு, தாம்பரம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளே வீடுகள் இருந்த பகுதி, வெளியே குடியிருப்புகள் உள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? வெள்ளையர் நகரம் உள்ளே வீடுகள் இருந்த பகுதி, கருப்பர் நகரம் வெளியே குடியிருப்புகள் இருந்த பகுதி. மதராசபட்டினம் என்று அழைக்கப்படும் பகுதி எது? உள்ளே வீடுகள் இருந்த பகுதி வெள்ளையர் நகரமும் வெளியே உள்ள குடியிருப்பு பகுதி கருப்பர் நகரமும் இணைந்த பகுதி மதராசபட்டினம் என்று அழைப்பர். கிழக்கிந்திய கம்பெனி முதன் முதலாக சென்னையில் செய்த வணிகம் யாது? கிழக்கிந்திய கம்பெனி முதன் முதலாக சென்னையில் செய்த வணிகம் துணி வணிகம் ஆகும்.